இன்றைக்கி நம்ம TrueViewல கியூப் கேமரா பற்றி பார்க்க போகிறோம். அதில் ரெண்டு வேரியன்ட் இருக்குது, ஒய்ஃபை இருக்குது, ஃபோர் ஜி இருக்குது. ஒய்ஃபைல two mega pixel, three mega pixel இருக்குது. ஃபோர் ஜியில் த்ரீ மெகா பிக்சல் மட்டும் தான் இருக்குது. இது ஒரு பர்பஸ் பார்த்தீங்கன்னா காரு, பைக்கு, ஆட்டோ, சைக்கிள், இந்த வெஹிக்கிளில் வந்து இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த கியூபை ஷாப்பில் வச்சுருக்கோம், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்குது, த்ரீ சிக்ஸ்டி இதில் ரொட்டேட் ஆகுமான்னு. அது ரொட்டேட்லாம் ஆகாது, எந்த பொசிஷன் இருக்குமோ அந்த பொசிஷன் தான் அது கேப்சர் பண்ணும். பார்த்தா மெமரி கார்டு போட்டுக்கலாம். Up to two five six வரைக்கும் அது சப்போர்ட். டூ வீலரில் இந்த கேமரா எப்படி ஃபிட் பண்ணி எப்படி வீடியோ எடுக்கிறது மட்டும் பார்க்கலாம் வாங்க. இப்போ டூ வீலரில் தான் நம்ம ஃபிட் பண்ணி காட்டிருக்கோம். இப்போ காரில் பார்க்கலாம் வாங்க. ஃபோர் வீலரில் ஃப்ரண்ட்லேயும் ஃபிட் பண்ணிக்கலாம், பேக்லேயும் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். மூவிங்கில் பட்ஜெட் ப்ரைஸில் நல்ல கேமரா இது. மூவிங் நல்லா ஆகிட்டுருக்கு. காருக்கு பைக்கெல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. உங்கள் காருக்கும் பைக்குக்கும் ஃபிட் பண்ணிக்கணும் இந்த கேமரானா கான்டாக்ட் பண்ணுங்கள். வேப்பூரில் தான் நம்ம ஷாப் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு தாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.